புதுச்சேரியில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருப்பதால் காவல்துறையை முதல்வர் நாராயணசாமி வேறு அமைச்சரிடம் ஒப்படைக்க வேண்டும் என அதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் வலியுறுத்தியிருக்கிறார். சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுச்சேரியில் சட்டம் ஒழுங்கு சீராக உள்ளதா முதல்வர் நாள்தோறும் கூறி வருவது நகைப்புக்குரியதாக இருக்கிறது என தெரிவித்தார். கடந்த ஒரு மாதத்தில் பத்து கொலைகள், திருட்டு, வழிப்பறி என சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருப்பதாகவும் அன்பழகன் விமர்சித்திருக்கிறார்.
நேற்று கூட முதலமைச்சர் வந்து சட்டம் ஒழுங்கை பற்றி வந்து நான் வந்து குற்றவாளி மீது உரிய நடவடிக்கை எடுப்பேன், அதை எடுப்பேன், இதை எடுப்பேன் அப்படின்னா முதலமைச்சருடைய இந்த சட்டம் ஒழுங்கு சம்பந்தமான அறிக்கைகள் என்பது வந்து ஒரு ஒரு தமாஷ் அறிக்கை மாதிரி இருக்குது. நேற்று முதலமைச்சர் சொல்கிறாரு, நைட்டு ஒரு மர்டர், சுத்தமாக கழுத்து அறுத்து தலையை கொண்டு போய் இன்னொரு போலீஸ் ஸ்டேஷனில் போடுற போடக்கூடிய ஒரு நிலைமை போயின்னுக்குது. அதனால் வந்து முதலமைச்சர் வந்து இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கு வந்து அவருக்கு இருக்கிற வேலை பளுன்னு நினைக்கிறேன். அவர் வந்து இந்த கவர்னரை சந்திக்கிறது, இந்த முதலமைச்சர் இந்த இந்த முதலமைச்சர் டெல்லிக்கு போகிறது, மற்ற பிரச்சனை பார்க்கறதுலேயே அவர் அவரால் முடியலன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து இந்த சட்டம் ஒழுங்கு சம்பந்தமான பிரச்சனைக்கு முதலமைச்சர் பொறுப்பேற்று தன்னிடம் இருக்கின்ற இந்த உள்துறை அமைச்சர் பொறுப்பை ஒரு தனி அமைச்சரிடம் ஒப்படைக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.